அப்பா குருநாதா திருவடி போற்றி போற்றி. குரு திருவடி துணை செய்ய வேண்டும். அற்புதமான வரப்பிரசாதம், ஒரு அருட்கொடை, ஒரு பெரும் பரிசு, ஒரு பெரும் பயன் நமக்கு கிடைத்தது. யாரால? இந்த தமிழகம் செய்த மாதவத்தினாலே கிடைத்தது. அது என்ன பரிசு? மிகப்பெரிய பரிசு, யாராலையும் கொடுக்க முடியாத பரிசு. உலகம் முழுக்க இருக்கக்கூடிய பெரிய பெரிய கோடீஸ்வரராக இருந்தாலும் சரி, பெரிய பதவியில் இருக்கிறவன் சரி, யாராலையும் கொடுக்க முடியாத ஒரு அற்புதமான பரிசு. எப்பேற்பட்ட நோயா இருந்தாலும் நீக்கக்கூடியது, பிணிகளை நீக்கக்கூடியது, பிறவி என்ற அல்லலே இருந்து இந்த உயிரை மீட்டு எல்லாம் வல்ல பரம்பொருளாகிய சிவனார் திருவடியிலே கலந்து அனுபவிக்கக்கூடிய பேரின்ப பெருவாழ்வை தரக்கூடியது. இன்னும் வேறு விதமா சொன்னா, இந்த உலகத்துக்கும் எல்லா விதமான நன்மைகளை தரவல்லது. இந்த உலகம் முழுக்க துன்பத்தை நீக்கி பேரின்ப பெருவாழ்வை பெறுவதற்கு அற்புதமான ஒரு வழியை தரக்கூடியது இந்த பரிசு. அது மட்டும் இல்ல, சைவம் நின்று ஓங்குவதற்காக கொடுக்கப்பட்ட பெரும் பரிசு. இன்னும் சிறப்பா சொல்ல போனா, சிவனடியாருக்கு என்று கொடுக்கப்பட்ட ஒரு அற்புதமான பரிசு. சிவனடியாருக்கு கொடுக்கப்பட்டதுன்னு என்ன அர்த்தம்? சிவனடியாருக்கு இதை பாடணும், அதை பின்பற்றி ஒழுகணும், நாள்தோறும் தவறாம தன்னுடைய நித்த வழிபாட்டுல இதை கை கொண்டு நடக்கணும் என்பதற்கு கொடுக்கப்பட்டது. இன்னும் வேற விதமா சொல்ல போனா, நான் நான் என்ற எண்ணத்தை நீக்கி எல்லாம் நீ நீ என்ற எண்ணத்தை ஆக்க வல்லது. அடியேன் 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 என்று ஒலிக்கக்கூடியது. அப்பேற்பட்ட பரிசு இதில்லா முக்தி தரும் சுந்தர திருத்தொண்ட தொகை என்று சொல்லக்கூடிய ஒரு அற்புத அதிசய அற்கொடை தான் அது. இந்த பதிகத்தை இவ்வளவு பீடிகை போட்டு பேசியிருக்கோம். எதுக்காக பேசியிருக்கோம் அப்படின்னா, எங்கும் நீக்கமர நிறைந்திருக்கிற சிவபெருமான வழிபடுகின்ற அடியவர்கள் இந்த திருத்தொண்ட திருப்பதிகத்தை நாள்தோறும் தவறாம ஓத வேண்டும் என்பது நம்மை ஆளக்கூடிய அம்மை அப்பரா இருக்கக்கூடிய பெரும் கருணாகர மூர்த்தி தெய்வ சேக்கிழார் பெருமானுடைய உபதேச மொழிகளாகும். அவர் திருத்தொண்ட தொகையினால்தான் பெரிய புராணம் சொன்னதாவே சொல்றார். இல்லை புத்த பெருமான் கொடுத்தா கூட திருத்தொண்ட தொகை தான் இதுக்கு மூலாதாரமா இருக்கு, மூலப்பொருளா இருக்கு என்று விளக்குறார். இந்த மாதவர் கூட்டத்தை எம்பிரான் அந்தமில் புகழ் ஆலால சுந்தரம் சுந்தர திருத்தொண்ட தொகை தமிழ் வந்து பாடிய வண்ணம் உரை செய்வார்.
திருத்தொண்ட தொகை தான் திருத்தொண்டர் மகாபுராணத்துக்கு மூலாதாரமா இருக்கு. அதாவது ஒரு இடத்துல சொல்வார், மூலமான திருத்தொண்ட தொகைக்கு முதல்வராய் எழுந்தருளிய நம்பிகள் பெருமானை பத்தி சொல்வார். மூலமான திருத்தொண்ட தொகைம்பார். இப்ப சைவத்தோட மூலமா இருக்கக்கூடிய திருத்தொண்ட தொகை தான். சைவத்துக்கு மூலம் சாமி தான். அந்த சாமிக்கு மூலமா இருப்பது திருத்தொண்ட தொகை. திருத்தொண்ட தொகை பாடினாலே அன்பு இல்லாத என்ன போன்றவங்க அன்பு வரும். தொண்டு செய்யாம சோர்ந்து கிடக்கும் தொண்டு செய்வாங்க. அந்த ஆற்றலை கொடுக்கக்கூடியது. அடிமை பண்பு அவர்களுக்கு நிறைய ஆரம்பிக்கும். சாமியை பாடியது எல்லாமே அது நிறை சொல் மாலைன்னு சொல்லப்படலை. அடியார பாடியதுதான் நிறை சொல் மாலைன்னு சொல்லியிருக்கிறார். அவ்வளவு சிறப்பு. செம்பொருளால் தமிழ் மாலை வேற சொல்றாரு. ஞாலம் உய்தி பெறும், நாம் உய்தி பெறுவோம், சைவ நன்னெறி சிரம் உய்தி பெறும். அநேக சிறப்புகளை கொண்டு விளங்குவது திருத்தொண்ட தொகை. இன்னும் புரியுற மாதிரி எளிமையா சொல்ல போனா, ஒவ்வொரு நாயன்மாருடைய திருநாமங்களும் புத்தி பஞ்சாட்சரம். நம்ம பலமுறை நமச்சிவ மந்திரத்தை சொல்லி பெறக்கூடிய பலனை திருத்தொண்ட தொகை சொன்னா பலமுறை சகஸ்ர நாமம் சொன்னது சமம். அவ்வளவு சிறப்பு. இது திருத்தொண்ட தொகை ஓதுவது. அடியார்கள் ஓத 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 கஷ்டமே பட வேண்டாம். மிக எளிமையாக சைவம் எல்லா இடத்துலையும் வளர ஆரம்பிச்சு. திருத்தொண்ட தொகை பாட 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 சொல்லுனாலே இப்ப வாக்கு தில்லைவாழ் அந்தணர் அடியார்க்கும் அடியேன், திருநீலகண்டத்து உயர்நார்க்கடியேன், இப்படி வாசகநடைய கூட ஒரு கடமையா கூட சொல்லலாம். அன்பால சொல்றது ரெண்டாவது இல்லை. அன்பால சொல்லணுங்கிறாரு, பணிஞ்சு சொல்லணுங்கிறாரு, பக்கத்துல போய் சொல்லணுங்கிறாரு, வணங்கி சொல்லணுங்கிறாரு, ஆர்வத்தோடு சொல்லணுங்கிறாரு. திருத்தொண்டை நிறைய சொல்றாரு. ஆர்வத்தால் திருத்தொண்ட தொகை பதிவாளர் செய்வார். பணிந்து சொல்ல சொல்றார். சாமியே சொல்றாரு, இவர்கள் நீ அணைந்து பணிந்து. எவ்வளவு அற்புதம் பாருங்க. வியந்து சொல்லணுங்கிறாரு, நேசம் இந்த உள்ளத்தால சொல்லணுங்கிறாரு. இப்ப இது நிறைய விதிகளை சொல்லப்படுது. எது? திருத்தொண்ட தொகை. அது சொல்லப்பட்ட விதிகளுக்கு நாம் ஆளாகும். எப்போ? திருத்தொண்ட தொகை ஓதிட்டே வந்தாலே போதும், நேசம் நிறைந்த உள்ளத்தவராக மாறுவோம். அடியாரை வணங்குவோம், அடியாரை இணங்குவோம், அவர்களை வாழ்த்துவோம், வழிபாடு செய்வோம். அத்தனை அருள் கிடைக்கும். எது? திருத்தொண்டர். தேசிய கீதம் போல சமய கீதம். என்ன கீதம்? சமய கீதம். சமயம் நல்லா இருந்தாலே தேசம் நல்லா இருக்கும். அதையும் சொல்றாரு, தேசமுய்ய திருத்தொண்ட தொகை, தேசமுய்ய திருத்தொண்ட தொகை. குடியரசு தினம் அன்னைக்கு நம்ம இதெல்லாம் பத்தி பேசுறோம். நல்லபடியா எல்லாத்துக்கும் போய் சேரணும்.